டாக்டர் வந்து கொஞ்சம் ஃப்ளூயிட் ஐட்டம்ஸாக எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. இளநீர், தண்ணிலாம் கொஞ்சம் ரொம்ப குடித்தா இன்ஃபெக்ஷன் நார்மலாக கம்மியாயிடும்னு. சரின்னு மார்னிங்கே போய் ஒரு இளநீ குடிச்சிட்டு வந்துட்டேன். இந்த suvarotti-க்கு இருக்கிற டிமாண்ட் இருக்கே, அப்பப்பப்பா. நான் வீடியோக்காக சொல்ல வரல, பட் எனக்கு இந்த ப்ரெக்னன்சி ஃபுல்லாகவே ஒரு காம்ப்ளிகேஷன் தான். ஃபஸ்ட்டு செக் பண்ணும்போது பிளட் வந்து 12.8 இருந்துச்சு. நெக்ஸ்ட் வாட்டி 11.8, இப்போ 10.6க்கு வந்துருச்சு. இது எங்கே ஒரு புது பிரச்சனை கொண்டு வந்துருவோன்னு பயத்தில் தான் இன்றைக்கி suvarotti வாங்கி வந்து சுட்டு சாப்பிட்லான்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த suvarotti வந்து நெருப்பில் சுட்டால் தான் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. கேஸில் சுட்டால் அந்தளவுக்கு ஹெல்த்துக்கு நல்லது இல்லைன்னு எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன். பட் நாங்கள் வந்து இருக்கிறது அப்பார்ட்மெண்ட் மாதிரியே, அங்கெல்லாம் எப்படி நம்ம நெருப்பை பற்ற வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் அவங்க ஏதோ ஐடியா பண்ணி இந்த வானெல்லாம் வச்சு அதில் இந்த மாதிரிலாம் நெருப்புலாம் கொளுத்தி அதை நல்லா சுட வச்சாங்க. நார்மலாகவே நான் ஈரல்லாம் சாப்பிட மாட்டேன். இது வந்து கல்லீரல்லாம், இது எப்படி இருக்குமோ என்னவோன்னு நினச்சி பயந்துனே இந்த சாப்பிட்றதுக்கு. சரி, மருந்தெல்லாம் சாப்பிட்றோம், எப்படின்னா அந்த மாதிரி முழுங்கிடலாம்னு நினச்சேன். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இங்கே குளிச்சுட்டாங்க, அந்த அளவுக்கு ஹீட்டு. சரி, எப்படியோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு சுட்டு முடிச்சு இந்த மாதிரி இருந்துச்சு. சரி, இதை கட் பண்ணி பார்ப்போம்னு கட் பண்ணேன். கட் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக தான் இருந்துச்சு, கேக் மாதிரி. சரின்னு ஒரு பீஸ் எடுத்து வாயில் போட்டு பார்த்தா நிஜமாவே சூப்பர் டேஸ்ட்டில் இருந்துச்சு. எனக்குன்னு ரொம்பவே பிடிச்சிருச்சு. எங்கள் ஹஸ்பண்ட் நிலமை நினச்சதா லைட்டாக ஃபீலிங்காக இருக்குது எனக்கு.